நம்ம எல்லாருமே ஒரு அரசியல் தலைவரையோ, இல்ல ஒரு திரை பிரபலத்தையோ வந்து ஒரு நமக்கு ஒரு முன்னுதாரணமான ஒரு ஆட்களா எடுத்துக்கிட்டு, அவங்கள வந்து நம்ம அப்படியே பின்பற்றுவோம். அவங்களுடைய கொள்கைகளை ஏத்துக்குவோம். அவங்க சொல்ற வழிமுறைகள அப்படியே நம்ம லைஃப்ல வந்து ஃபாலோ பண்ணுவோம். இதுல பெரும்பாலானவர்கள் கவனிக்க தவறது என்னன்னாக்க, இந்த மாதிரியான பிரபலங்கள் எல்லாமே வந்து முதலீட்டிலயும் சிறந்த ஜாம்பவான்களா இருப்பாங்க. ஏன்னா, இவங்க எல்லாருமே அவங்க பணத்த வெறுமனே அக்கவுண்ட்ல வச்சிருக்க மாட்டாங்க. முதலீடு பண்ணுவாங்க. அந்த முதலீடு இவங்களுக்கு பணத்த சம்பாரிச்சு குடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ, அந்த வகையில வந்து இன்னைக்கு நானு இந்தியாவோட முக்கியமான ஒரு அரசியல் தலைவருடைய முதலீட்டு உத்தி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் நான் ஷேர் பண்ணிக்க போறேன். ராகுல் காந்தி, காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தியை இந்தியாவில் தெரியாதவங்களே இருக்க முடியாது. அவருடைய பர்சனல் ஃபினான்ஸ் படி பார்த்தாக்க, அவர் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து ஷேர் மார்க்கெட்லேயும் மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் முதலீடு பண்ணியிருக்காரு. அது பல கோடி ரூபாய் மதிப்பிலான ரிட்டர்ன்ஸ் வந்து அவருக்கு தந்திருக்கு. ஸோ அவரோட போர்ட்ஃபோலியோ எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ராகுல் காந்தி பொறுத்த வரைக்கும் அவருடைய சொத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு பங்குச்சந்தை அப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயே வந்து ஒரு 8 கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடு பண்ணியிருக்காரு. இதில் பங்குச்சந்தையில் மட்டும் 4 கோடியே 33 லட்சம் ரூபாயை வந்து ராகுல் காந்தி முதலீடு பண்ணியிருக்காரு. 25 நிறுவனங்களில் அவர் பங்கு வாங்கியிருக்காரு. இதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய நிறுவனங்கள்னு பார்த்தோம்னாக்க ஏஷியன் பெயிண்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஹிந்துஸ்தான் யூனிலீவர், நெஸ்லே, இந்த நிறுவனங்கள் எல்லாமே இவர் கணிசமான முதலீடு பண்ணி கிட்டத்தட்ட 25 லட்சத்துக்கு மேலே வந்து இவர் பங்கு மதிப்பு வச்சிருக்காரு. அதே மாதிரி பஜாஜ் ஃபினான்ஸில் ராகுல் காந்தி ஷேர் வாங்கி வச்சிருக்காரு. டிசிஎஸ் நிறுவனத்தில் வச்சிருக்காரு. அதே மாதிரி டைட்டன் கம்பெனி, சுப்ரஜித் இன்ஜினியரிங்ன்ற ஒரு கம்பெனி, அது வந்து ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி. அதே மாதிரி பிடிலைட் இண்டஸ்ட்ரீஸில் வந்து இவர் கிட்டத்தட்ட 42 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பங்குகளை வந்து வாங்கி வச்சிருக்காரு. ICICI bank, Infosys limited, ITC, Tata consultancies, இந்த மாதிரி நிறைய பிரிட்டானியா இண்டஸ்ட்ரீஸ், இந்த மாதிரி நிறைய நிறுவனங்களில் வந்து அவர் பங்கு வாங்கி வச்சிருக்காரு. இந்த மொத்தம் 25 நிறுவனங்களை அவர் வாங்கியிருக்கக்கூடிய அந்த பங்குகளுடைய இன்றைய நிலவரம் வந்து மதிப்பு அப்படின்னு பார்த்தாக்கா 4 கோடியே 33 லட்சம் ரூபாய். அதே மாதிரி 7 மியூச்சுவல் ஃபண்ட்லையும் அவர் முதலீடு பண்ணியிருக்காருங்க. அதோட மதிப்பு அப்படின்னு பார்த்தாக்க 3.81 கோடி ரூபாய். ஹெச்டிஎஃப்சி ஸ்மால் கேப் ஃபண்டில் முதலீடு பண்ணியிருக்காரு. ஐசிஐசிஐ ஈக்விட்டி ஃபண்டில் வந்து அவர் முதலீடு பண்ணியிருக்காரு. ஹெச்டிஎஃப்சியோட ஹைப்ரிட் டெப்த் ஃபண்டில் வந்து முதலீடு பண்ணியிருக்காரு. ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் சேவிங் ஃபண்ட்லேயும் அவர் முதலீடு பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி அரசியல் தலைவர்களை நம்ம ஃபாலோ பண்ணும்போது அவங்களுடைய பர்சனல் ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது நம்மளும் நம்ம லைஃப்பில் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச தலைவர்களுடைய அந்த முதலீட்டு உத்திகளை தெரிஞ்சு வச்சுட்டு அதையும் நீங்கள் சேர்ந்து ஃபாலோ பண்ணீங்கன்னாக்க ஃபினான்ஷியல் ரீதியாகவும் நீங்கள் இன்னும் ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாக மாறலாம்.